வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்க்குற இந்த மணப்பாறை மாட்டுச்சந்தை ஜல்லிக்கட்டு காளைகள் விற்பனை விலை நிலவரத்தை வந்து அகில உலகத்தில் இருக்கிற அனைத்து விவசாய தோழர்களுக்கும் கால்நடை ஆர்வலர்களுக்கும் ஜல்லிக்கட்டு பிரியர்களுக்கும் இப்பதிவை சமர்ப்பிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஜல்லிக்கட்டு காளைகள் கன்றுகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்திருக்கும். அப்படி நம்ம பார்க்குற இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய டிமாண்டான கலரில் இருக்கிற காளைகள் கன்றுகள் கூட நிறைய வந்திருந்தது. ஒவ்வொன்றும் ரகரகமாக பார்க்குறக்கு டைமிங்கே பத்தல. அதனால தான் நம்ம பதிவோட லென்த்து ரொம்ப பெருசாக போயிடுச்சு. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து மன திருப்தி அடையுங்கள் நண்பர்களே. தவறுகள் ஏதாச்சும் இருந்தால் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க பதிவுக்கு போவோம். அண்ணா, இது என்ன ரேட்னா வரும்?
ஐம்பது ரூபா சொல்லிட்டு இருக்கேண்ணா, ஒரு நாற்பத்தேழுலாம் கொடுத்துடலாண்ணா.
நாற்பத்தேழுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி சரிங்க.
ஒன்றா எவ்வளோண்ணா?
பல்லுண்ணா? பல்லு எத்தனை பல்லுங்க?
சேர்ந்துருச்சு சேர்ந்துருச்சு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. எந்த ஏரியாவிலேருந்து வருதுண்ணா?
திருச்சியிலேருந்து வருதுண்ணா.
திருச்சி.
திருச்சி
அதே மலை மாட்டில் சேருமா?
மலைமாட்டிலேருந்து வந்தது தான், ரெண்டில் வந்தது.
மலை மாட்டுக்கு கன்று தான். சரி சரிங்க. மாடு பார்க்குற கலர் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. எடுத்தடி பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரின்னு நினைக்கிறேன். கண் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆ, அது என்ன உம்பளச்சேரியில் சேருமா? எத்தனை மாசம் கண்ணு? ரெண்டு பல்லு போட்டிருக்கு. ரேட் என்ன ரேட்டுமா வரும்? இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சு செம சூட்டி போல கண்ணாட்டு இருக்கு. ஆள் அங்கங்க வச்சு ரெண்டு கவர் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே பார்த்த ஃபர்ஸ்ட் பார்த்த கண்ணுதான். விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் விலை படியிலன்னு நினைக்கிறேன். மாடு ஜல்லி பார்க்குற செமையான ஜல்லி காளையா இருக்கு. ஏ அங்க ஒண்ணு போகுது. விலை மோதிட்டு இருக்காங்க. விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அருமையான ஜல்லி. என்ன ரேட்டு மட்டும் கேட்டிருக்காங்க?
பேட்டி குடுறா.
பேசியிருக்காங்க.
என்ன வாடியில அவுத்ததா?
வாடியில அவுத்த தலைவர் அறுபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு வந்தது.
வாடியில வச்சதா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது.
ஆமா
அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வாடியில அவுத்து. எத்தனை வாடியில அவுத்துருக்கு?
ஆமா, நாலு வாடி அவுத்துருக்கு.
நான் நாலு அஞ்சு வாடி அவுத்துருக்கேன்.
நாலஞ்சு வாடி அவுத்துருக்கீங்க.
ஆமா, டோக்கன் கிடைக்காது சொல்லு.
எல்லாம் நின்னு போக்கு மாடா நின்னு விளையாடுமா?
போக்கு மாடு தான்.
டோக்கன் மாடு தான், டோக்கன் மாடு தான்.
போக்கு மாடுதான். சரி ஓகேம்மா.
நாங்கள் நின்று விளையாடுற மாடு வாங்கலாம் அப்படின்ட்டு இதை
ஆ, நின்னு விளையாடுறதுக்கு மாடு பாத்து.
டோக்கன் கிடைக்காத காரணத்தினால மாடு விற்கிறோம் மெயின் அதான்.
சரி சரி.
ஜல்லிக்கட்டுக்கு வந்து டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது.
இதா இல்லையா? ஆமா, டோக்கனை கெஞ்ச முடியல, ஒரு கெஞ்ச முடியல.
நாங்கள் வந்து ரெண்டாயிரம்
ஆ
இப்ப வெறும் முப்பத்தெட்டாயிரத்துக்கு இந்த மாடை விற்கிறோம்.
ரூபாங்கிறாங்க.
சரி சரி.
நாங்கள் வாங்கினது எழுபதாயிரம் எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு
வேற ஒண்ணு எங்கள்கிட்ட ஏழு மாடு கிடக்குது.
ஐம்பது ரூபா சொல்லிட்டு
தெளிவா சொல்லு.
டோக்கன்,
இருந்தாரு.
ஆமா,
ஆமாம், டோக்கன் பிரச்சனைக்காக வேண்டி ஆமாம் மாட்டை கொடுத்தோம்.
டோக்கனுக்கோசரமே மாடு சேல் பண்ணுது. சரி ஓகேண்ணா.
எங்களுக்கு இதனால கஷ்டம் தான், ஒன்றும் இதே கிடையாது.
ஆ
வண்டி வாடகை இதெல்லாம் பண்ணி ப்ரைஸும் முறையாக போட மாட்டேங்கிறாங்க.
சரி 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 ஓகே.
அட்டைக்குள்ளே மாடை
சரிண்ணா.
டோக்கன் ப்ராப்ளத்தினாலதான் அந்த மாடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. முப்பத்தி எட்டுக்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. அருமையான ஜல்லி, ஐம்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. கலரே பார்க்கறதுக்கு மிரட்டுற மாதிரி இருக்கு. ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சி ஏரியால இருந்து மாடு கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இது வந்து காட்டு மாடு, அதாவது மலையில வளர்ந்த மாடு. ஆஹ் அதுலயே வந்து மரம் வந்திருக்கு. மரையோட பாக்குறதுக்கு மாடு ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் கலர் எல்லாமே அட்டகாசமா இருக்கு, புள்ளி புள்ளியா. ஆஹ் ஆனா இது எத்தனை பல்லுல போட்டிருக்கு?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. என்ன ரேட்னா வரும்?
ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. எத்தனை வாடியில அவுத்திருக்கீங்க?
ரெண்டு முன்னாடி அவுத்துருக்கோம். ரெண்டு முன்னாடி அவுத்துருக்கோம்.
ரெண்டு மூணு வாடி அவுத்திருக்கீங்க. என்ன காரணத்தினால சேல்ஸுக்கு வந்திருக்கீங்க இப்போ?
இதுல டோக்கன் கிடைக்கல.
ஓ, அதனால கொடுத்துட்டு வேற மாடு வாங்கலான்ட்டு.
வேற மாடு வாங்கலாம், மாடே வேணாம்.
ஓ, வேண்டான்ட்டு.
ஆமா, இந்த நெட்ல எப்ப நாங்க இதுல பதிஞ்சு நாங்க எப்ப எடுக்கிறது?
ஆ சரி சரி சரி, ஓகேண்ணா. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஏதாவது வர்ற வேலைக்கு கொடுத்துட்டு போனே, அப்புறம் வந்துட்டான்.
வர்ற விலைக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்துட்டீங்க.
ஆமா,
சரி, ஓகேண்ணா.
நாற்பது ரூபாய் கொடு.
இந்த மாடு விலை முடிச்சிட்டாங்க. அருமையான காரின்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டு முடிச்சாங்கன்னு தெரியல, கொண்டு போயிட்டாங்க. ஆஹ் அந்த மாடு என்ன ரேட்டு முடிஞ்சது? அவர்கிட்ட தான் கேட்கணும். மாடு கொண்டு போயிட்டாங்க. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து அருமையான காங்கை செவலை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பாக்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. இது வந்து பல்லு ஆறு பல்லுனாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன ரேட் ஃபைனல் முடிப்பாங்கன்னு தெரியல. ஆஹ் ஜி, என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? அது கம்மி இல்ல இல்ல அப்படியே வீட்டுக்கு ரிட்டர்ன் எடுத்துறது கம்மினா. அது கம்மினா வீட்டுக்கே கொண்டு போயிடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா இதுல இதுல வர கொண்டு வந்துட்டாங்க. ஆஹ் கிழக்கு தீ மாடுங்கிறாங்க. கிட்டத்தட்ட பல்லு நாலு பல்லுன்னாங்க. முப்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் மாடு பாக்குறதுக்கு காலை சம்முன்னு இருக்கு. அப்படியே அந்தல பார்த்தோம்னா ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா தேனி மறையில சேர்ற அருமையான ஜல்லிக்கட்டு காளை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்ல கொம்பெல்லாம் நம்ம ரொம்ப ஸ்லோவா போறாரு. கொம்பெல்லாம் நல்லா ஷார்ப்பா சீவி நம்பரோட இருக்கு. ஆஹ் இது ஜல்லியில இறக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் பின்னாடி சத்தம் எல்லாம் ஒண்ணு தெரியுங்க இவ்வளவு பெருசு. ஆஹ் தம்பி வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா சொல்லுங்க.
ஆஹ் இப்ப வந்து இந்த மாடு வந்து எங்க இருந்து கொண்டாடுறீங்க இந்த ஜல்லி?
ஆ மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிலேருந்து கொண்டு வரோம்.
மதுரையில இருந்து கொட்டாம்பட்டி.
ஆமாம், கொட்டாம்பட்டியிலேருந்து.
இது வாடி எத்தனை வாடியில அவுத்திருக்கீங்க? இது இருபது வாடியில அவுத்திருக்கீங்க.
வாடி இருபது வாடியில் ஊற்றுருக்கோம்.
இது வந்து எத்தனை பல் போட்டிருக்குமா?
பல்லு கடை சந்தை ஒரு வருஷம் ஆச்சு.
பல்லு கடை சேர்ந்துருச்சு.
ஆமாம், ஒரு வருஷம் ஆச்சு.
ஆஹ் எப்படி போக்கு மாடா இல்லை நின்று விளையாடுமா?
போக்கு மாடு, போக்கு
போக்கு மாடுதான். ஆள் நல்லா பாக்குறக்கே ஜம்முன்னு இருக்கிறாரு.
நம்மளே வரட்டு, அதனால வந்து கொண்டாந்துட்டோம்.
ஓ, உங்களே விரட்டுது, அதனாலதான் அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் நல்லா ஏத்தி விட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
சரி சரி. இது வந்து என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அறுபது ரூபா கொடுக்கலாம்.
அறுபதுனா கொடுக்கலாம். பல்லு எத்தனை பல்லு? சேர்ந்து பல்லு.
பல்லு சேர்ந்து.
சரி சரி. ஆள் நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்காரு. அதே மாதிரி சைலண்டா இருக்கிற மாடுகளை பக்கத்துல நம்ம போகக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
நீங்க வளர்த்தி ஏய் நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம்.
சரி ஓகே. சாயந்தரம் வந்துடும். இங்க ஒரு சின்ன பையன் சேட்டை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இது உங்களுதான் ஐயாதான். ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா புலிக்குள்ள ஜல்லிக்கட்டு காலை பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. வெளிவரட்டுல இறக்கி நல்லா விளையாண்ட மாடு. பல்லு சேர்ந்துருச்சு. இது வந்து விற்பனை கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்டுமா வரும்? ஐம்பது ரூபா சொல்றாங்க. பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்ல? சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்ல? எந்த கோளாறு இல்லைன்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி உள்ள பாத்தீங்கன்னா அருமையான கருமுறையில சேர்ற மாடு வந்திருக்கும். காலை பாக்குறது நல்ல கவுட்டிகம் போட ஜம்முன்னு இருக்கு. இது வந்து டீட்டெயில்ஸ் வேண்டான்ட்டாங்க, அப்படியே நம்ம அடுத்து பாத்துருவோம்.
பேசியா ஐயா?
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நார்த்தாமலை ஏரியால இருந்து ரெண்டு ஜல்லிக்கட்டு காளை கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே மலை மாட்டுல சேர்ற மாடுகள். ஆஹ் ஒண்ணு தேனி மலை மாடு சாயல்ல இருக்கு. ஐயா வணக்கம்.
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 இப்ப வந்து ரெண்டு காளை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா,
என்ன ரேட் வருங்க
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொன்னேன்.
ரெண்டும் சேர்ந்து?
ஆமா.
இது என்ன வாடியில அவுத்துருக்கீங்களா?
ஆ, அளந்துருக்குறான்.
எத்தனை வாடி இறங்கி இருக்கு?
அது ஒரு அஞ்சு ஆறு இது போயிருக்கு.
ஆறு வாடி இறங்கி இருக்கு. சரி சரிங்க
ஆமா, பரிசு வாங்குச்சு.
சரி. இது வந்து பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கீங்க இந்த வெள்ளை மாடு?
வெள்ளை மாடு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. அது புளிக்குளமா?
அது அது நாலு பல்லு. ஆமா, இதுதான் பிள்ளிக்குளம்.
நாலு பல்லு. அதான் புளிக்குளம். சரி சரி.
ஆமா. ஆ, ரெண்டு காலை.
இது நாட்டுக்காளை.
ஆமா,
ஆஹ் இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் சார், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். வீட்டுல எத்தனை கண்டு வச்சிருக்கீங்க?
வீட்டுல நாலு கன்று கிடக்கு.
நாலு கன்று இருக்கு. அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆமா. நம்பரா எழுபத்தி ஆறு முப்பத்தொம்போது அறுபத்தொம்போது ஐயாயிரத்தி மூணு.
ஆ ஐயாயிரத்தி மூணு. உங்க பேரு?
ஆமா, பேர் மாமுண்டி.
மாமுண்டி.
ஆமா ஆமா, கோப்படி காடு.
நார்த்தமலையில் இருக்கீங்களா? கோப்புட்டிக்காடு.
ஆமா,
சரி ஓகே ஐயா, ரொம்ப நன்றி.
சரி.
ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐயாவை கான்டாக்ட் பண்ணாலும் அங்க போய் வாங்கிக்கலாம்.
ஆமா, சரி.
சரிங்க ஐயா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வீட்டுல வளர்த்துன ஜல்லிக்கட்டு காளை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆஹ் கண்ணு பாக்குறதுக்கு காளை ஜம்முன்னு இருக்கு, நல்லா கவுட்டி கொம்போட.
ஏன்னா மைக்காங்க.
ஆஹ் தம்பி வணக்கம், உங்க பேரு?
ஆ வணக்கம்ண்ணே. என் பேர் கோகுல்ண்ணே.
கோகுல். இப்ப வந்து இது எத்தனை பல்லு போட்டிருக்கு?
இது ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு. என்ன ரேட் சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சுன்னா முடிச்சிடலாம். நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு ரூபா முடிச்சிடலாம். எத்தனை வாடியில அவுத்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு ஊர் வச்சிருக்கோம்.
அஞ்சு. எப்படி போக்கு மாடா இல்ல நின்று விளையாடுமா?
வாசல்ல தலை வச்சிருப்போம் அப்பல.
வாசல தலை வச்சுட்டு போவோம். அப்படி நல்லா வீரியமான ஆள் தான், அதனாலதான் ரெண்டு கவுரு போட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் நீங்களே பிடிச்சு பாருங்க.
நான் எதுக்கு பிடிக்கணும், வீர விளையாட்டெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம், வீடியோ எடுக்கிறதோட நிறுத்திக்கிறோம்.
ஆ ஆ சரி சரி.
ஆஹ் சரி ஓகே. இந்த மாதிரி காளை கன்று வேண்டாம் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ அனுபவம்.
நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க இப்ப சேல் பண்றதுக்கு?
நாங்க ஒரு அஞ்சு பேர் வந்திருக்கோம்.
எத்தனை காளை வச்சிருக்கீங்க?
நாங்க ஒரு பத்து காலை வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க. சரி ஓகே, அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine five one four seven seven two one zero nine.
One zero nine. பேரு?
பேர் கோகுல்.
கோகுல். அவர் பேரு? விஜய். அவங்க மூணு பேத்து பேரு?
அவர் பேரு முருகா அஜித்.
முருகன், அஜித். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ.
சரி, நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை ஏரியால இருந்து ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காங்க. ஒண்ணு தேனி மறையில சேரும், இன்னொன்னு வந்து புளிக்குளத்துல சேரும். ரெண்டுமே பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. டேய் டேய் யாரு பாயறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இது வந்து புளிக்குளத்துல சேரும். ரெண்டுமே அட்டகாசமான மாடுகள். ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருது என்ன அருமையான ஜல்லிக்காலைன்னு சொல்லலாம். ரெண்டுமே நல்ல திமிழ் கட்டோடு இருக்கு. ஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சொல்லுவானே.
ஆஹ் நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
புதுக்கோட்டைண்ணே, புதுக்கோட்டை தான் வரோம்ண்ணே.
புதுக்கோட்டை.
ஆமாண்ணே.
வந்து ரெண்டு கண்ணு மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்,
ஒவ்வொன்று என்ன ரேட் வருது?
அது ஐம்பது இது ஐம்பது ரெண்டு சேர்த்து ஒரு ரூபா சொல்கிறேண்ணே.
ரெண்டும் சேர்ந்து ஒரு ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணே.
பல்லு எத்தனை பல் போட்டிருக்கு?
எல்லாம் கடை கடை முளைப்புண்ணே.
கடப்பல்லு.
ஆமாண்ணே.
இது வந்து பாடியில வந்திருக்கீங்களா?
வரல அவுத்து தானே, ஏன்னா டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே, தோத்தங்காட்டி வந்திருக்கு.
டோக்கன் டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. ஆமாம்
அட டோக்கன் கிடைக்கலையா?
ஆமாம்
ஏய் இவன் வேற அப்பல இருந்து முற்றைக்கே பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி டோக்கன் கிடைக்காத காரணத்தினால இப்ப சேல்ஸுக்கு கொண்டாந்துட்டீங்க.
ஆமாண்ணே.
சரி சரி. இந்த மாதிரி எங்கேயுமே அடைக்க முடியல, அந்த அளவுக்கு வந்துருச்சு மாடுகள்.
எங்கேயுமே அடைக்க முடியலண்ணே. ஆமாண்ணே, அதெல்லாம் கொண்டாட்டோம்ண்ணே. ஆமாண்ணே,
சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக வாங்கலாம், கண்டிப்பாக பண்ண வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
வாங்கி எங்க நம்ம வீட்டில் வந்து அஞ்சு கிடக்குண்ணே.
எத்தனை கன்றுகள் வச்சிருக்கீங்க? அஞ்சு இருக்கு. அஞ்சு ரூபாய் இருக்கு.
ஆமாம்.
பரவாயில்ல. ஆஹ் சரி ஓகே. உங்க நம்பர் அப்படியே சொல்லிருங்க, இல்லைன்னா சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சரி, நம்பர் சொல்கிறேன். எண்பத்தெட்டு ஏழ்நூறு எழுநூற்றி எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு.
ஆ எழுபத்தி ரெண்டு.
ஆமாம்.
ஆஹ் புதுக்கோட்டையில எந்த ஏரியாங்க?
புதுக்கோட்டை புத்தாம்பூர்.
புத்தம் புத்தாம்பூர்.
புத்தாம்பூர். ஆமாண்ணா.
சரி சரிங்க. சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு ரெகுலராக வரும், அங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கை காங்கேயங்களாங்க ஐயா. காங்கேய காலக்கண்ணு நல்லா கருக்கா ஏறிட்டு இருக்கு. ஆஹ் என்ன ரேட்டுங்க ஐயா வருது? இருபத்தி அஞ்சு. எத்தனை ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குங்களா? ஒன்றரை வருஷம் தான் இருக்கு.
ஆஹ் நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஊர்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
இலுப்பூர் பக்கம். இலுப்பூர் பக்கம்.
திருப்பூர் கிட்ட இருந்தீங்களா?
இலுப்பூர் இலுப்பூர்.
இலுப்பூர். ஓ, இந்த சைடு. இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனலாவா இருபத்தி நாலாயிரம்னா கொடுக்கலாம்.
இருபத்தி நாலாயிரம்னா கொடுக்கலாம், ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி.
ஆமா,
நீங்க எத்தனை கண்ணு வளர்த்திட்டு இருக்கீங்க?
நாங்க வளர்க்கலாம், வாங்கி தான் விற்கிறோம்.
வாங்கி தான் விற்கிறீங்க, வியாபாரி தான்.
வியாபாரியை நாங்க
அப்போ காங்கை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. இதுலயே பெரிய பெரிய காளைகள் வேணாலும் வாங்கிக்கலாமா? காளை பசு எல்லாமே.
வாங்கிக்கலாம் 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 வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தொன்பது எழுபத்தாறு ஜீரோ மூணு எண்பத்தொன்னு தொண்ணூத்தொன்பது.
ம் தொண்ணூத்தொன்பது.
ஆமா, இலுப்பூர்ல தான் இருக்கேன்.
நீங்களும் இலுப்பூர்லயே தான் இருக்கீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
ஆஹ் தேவைப்படுறவங்க அண்ணனோட அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா உம்பளச்சேரியா? உம்பளச்சேரின்னு நினைக்கிறேன். உம்பளச்சேரியிலே இது வேற ஒரு பேர் சொல்லுவாங்களே, ஜெயங்கொண்டம். ஜெயங்கொண்டம் அப்படிம்பாங்க, உம்பளச்சேரின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிடமாடுங்களா? ஆஹ் இது வந்து இப்ப திமிழெல்லாம் சாஞ்சிருச்சு. பல்லு எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
மலைக்கடல் வேடிக்கை இல்லாம.
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கண்ணே. கோவிந்தராஜண்ணே.
நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி தாங்க.
வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க மணப்பாறைக்கு?
ஒரு ரெண்டு ஒரு டன்னு கொண்டு வந்திருப்பாங்க.
ரெண்டு கண்ணு.
ஆ, இதுவும் இதுவும் அதுவும்
இதுவுமே அது பின்னாடி இருக்கிறதுங்களா? அதுவுமே. சரி, நான் இப்போ இந்த ஜெயங்கொண்டத்தை பத்தி பாத்துடலாம். இது எத்தனை பல்லுல போட்டிருக்கு?
இதெல்லாம் முளைச்சிருக்குங்க.
பல் முளைப்பு.
பல்லு முளைப்பு
ஏன்னா இப்போ திமிழ்ல சாஞ்சிருச்சு, வயசாயிருச்சு,
சாஞ்சிருச்சு, வயசாயிடுச்சுல்ல, வேடிக்கை இல்லாம விட்டு ம கவனிக்கு கவனிப்பு இல்லாம வித்துட்டாங்க.
கவனிப்பில்லாத காட்டி. நல்லா ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா ஜம்முன்னு வரும்.
நல்ல மாடு, நல்ல மாடு, நல்லா பாய்.
சரி சரி. இந்த மாதிரி ஜெயங்கொண்டத்துல கன்று வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கலாங்க.
அது போக அங்க பின்னாடி இருக்கிறது அதேனா
அது ஒரு வருஷத்துக்கு கண்ணு.
ஒரு வருஷம் கண்ணு. அது என்ன நேரத்துல சேருங்க?
ஆமா,
அதுக்குள்ள மாடு ஒரிஜினல் நாட்டு மாடு.
அது நாட்டு மாடுங்க, ஒரிஜினல் நாட்டு மாடு. ஆமா,
ஆ இந்த ஏரியா மாடுங்களா இல்ல உங்க ஏரியா மாடா?
அது எங்க ஏரியா மாடு தான், ஜெயங்கொண்டம்.
உங்க ஏரியா மாடு, ஜெயங்கொண்டம் மாடுதான். ஆஹ் இது என்ன ரேட்னா வரும்?
இது இருபது ரூபா வருங்க.
இருபது ரூபா வரும்.
இருபது ரூபா ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கண்ணு. சுழியெல்லாம் எந்த சுழியும் இல்ல.
எந்த சொல்லியும் கிடையாது, எந்த சொல்லியும்.
இந்த மாதிரி ஜெயங்கொண்ட ரகத்துல சேர்ற மாடுகள் வேணும் உங்களை காலையில் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆ, பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் ஒரு ஐம்பது இருக்கு, ஐம்பது இருக்கு.
ஐம்பது இருக்கா? அப்போ கடைய கடை போட்டிருக்கீங்களா?
கடையில நம்ம கடை மாட்டுக்காரங்களாம் பழக்கம்.
பழக்கம்.
ஆமா, வாங்கி கொடுத்துடலாம்.
அப்ப வேணுங்கிற கடையில வாங்கி கொடுத்துடலாம் வேணுங்கிற சைஸ்ல.
ஆமா,
சரி ஓகேண்ணே, அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தேழு எண்பத்தாறு நாற்பத்தி ஒம்பது எண்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு. வார வாரம் சந்தைக்கு தவறாம வந்துருவீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
சரி ஓகேண்ணே, தேவைப்படுறவங்க சந்தையில வந்து பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
சரி, ஓகேண்ணே. ஓகே, நன்றி.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கவுட்டி கொம்புல சேர்ற அருமையான காளை, வீட்டுல வளர்த்துற மாடுன்னாங்க. ஆஹ் இந்த காளை வந்து எந்த ஏரியா காளைண்ணா?
அன்னவாசல், புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல்.
புதுக்கோட்டை மாவட்டம்.
அன்னவாசல்.
ஆஹ் இது பல்லு எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. விலை
விலை முப்பத்தி ஐயாயிரம்.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆமா, இருபத்தஞ்சு கொடுத்துக்கோ. இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு கொடுத்துரும்.
ஆ, இருபது கொடுப்பா.
இருபதுக்கா? ஐயோ,
இந்த மாட்டுக்காரன் ஊருக்கு போறேன், சிங்கப்பூர் போறேன்.
சிங்கப்பூர் போறாரா மாட்டுக்காரரு? அதனாலதான் மாடு சேல்ஸா?
அவனை தவிர யாரும் பிடிக்க முடியாது.
அதான் நீங்களா ரெண்டு கவர் ஓட்டு புடிச்சிருக்கீங்க.
அவன் ஒரு விதத்துல பிடிச்சு போவேன்.
ஓ, மாட்டுக்காரர் சிங்கப்பூர் வரங்காட்டியும் காலை சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வாடியில இறக்கிருக்கீங்களா?
வாடியில சூப்பரா வரும். சூப்பரா வரும்.
என்ன நின்று விளையாடுமா இல்ல ரன்னிங் மாடா?
ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ரன்னிங்ல வந்துடும்.
ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நிக்க முடியாது வந்துருவா.
வெளியில வரையில ரெண்டு பக்கமா அடிச்சுக்கிட்டு தான் வெளியில வரும்.
ஆ சரி, ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
இந்த அவரை கேளுங்க, அவர் தான் அவங்க மாமன்.
ஓ,
நீங்க நீங்க பயிலனா என்ன வச்சுக்கீங்க? மாட்டுக்காரோட மாமன்.
நான் நம்ம வாங்குறதுக்கு இல்ல, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க, அதுக்கோசரம் கேக்குறேன்.
அதெல்லாம் அதுக்குள்ள கேரளா.
ஐயோ, அதெல்லாம் சொல்லாதீங்க. சரிங்க ஐயா, சரி ஓகே, வச்சுட்டுங்களா? நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேயத்துல கிராஸ், அதாவது புலிக்குளம் காங்கேயம் கிராஸ்ன்னு நினைக்கிறேன். பாக்குற அந்த சாயல தான் இருக்கு. ஆஹ் நல்லா வட்ட கொம்புல சேர்ற அருமையான ஜல்லிக்கால. ஐயா, இது என்ன விலை வரும்? எழுபது ரூபா. இருபதாயிரமா? ஆ, மாடு மாடு அவர் இருபது சொல்றாரு, எழுபது எழுபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பல்லு சேர்ந்துருச்சுங்களா? பல்லு சேர்ந்துருச்சா? சரி சரி, பல்லு சேருது. சரி ஓகேங்க ஐயா, பல்லு சேருதுன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல இதுக்கு மேல நின்னா நம்ம தலையில கட்டிடுவாங்க. அப்படியே கிளம்பிடலாம். அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்த ஒரு காங்கேய காலை கட்டியிருக்காங்க. நல்ல கருக்கயிறு செம்மண் இருக்கு. ஆனா இது என்ன விலைன்னா வரும்? எண்பத்தி அஞ்சு. ஆஹ் எத்தனை பல்லு போட்டிருக்கு? ஆறு பல்லு.
அவர்தான் அவர்தான் பேட்டி விடுங்க, நல்லா விடுங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒண்ணு இறக்கிட்டு இருக்காங்க. ஆள் இறக்கறக்குள்ள எல்லாத்தையுமே திரும்பி பார்க்க வச்சுட்டாரு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அடங்க ஐயால, போச்சு போச்சு போச்சு. செம பாய்ச்சல். காலுக்கு வேற கயிறு போட்டு கட்டி இருக்கிறாங்க. காலு கயிறு போட்டு இந்த லெவலா? அங்க பின்னாடி வேற ஒருத்தர் முண்டிட்டு வர்றாரு. வேற சந்தைய திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஆள் செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்குது. எந்த தம்பிங்க? அந்த தம்பியை எடுத்துருவோம். ஆள் அப்படியே கொஞ்சம் சாந்தப்படுத்திட்டு இருக்காங்க. காங்கேயன்னு நினைக்கிறேன். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து இந்த காங்கேயம் காளை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க, ரெண்டு பல்லு போட்டுருங்க.
இது வந்து எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு? ரெண்டு பல்லு. இப்போ செம பாய்ச்சலா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், நல்லா பாய்ச்சா வரும். சார் தராமட்டி ஏரியாவிலேருந்து
தரகம்பட்டி ஏரியால இருந்து வந்திருக்க நீங்க. ஆஹ் என்ன ரேட்னா வருது இது?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
நாற்பத்தி அஞ்சு.
ஆமாங்க, இப்போ நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? நாற்பது ரூபா வந்தா கொடுக்கலாம். சரி, நான் இது இப்போ பாய்ச்சல் குணத்தோட இருக்கு. ஜல்லிக்கெல்லாம் ஆகுமா?
ஆகும் ஆகும்ண்ணா.
ஆகும். கரெக்டாக ட்ரெயின் பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
ஆ, எல்லாத்துக்குமே ஆகும்.
மாடு நல்லா பெருமாடா வருங்க.
நல்ல மார்க் இருக்கு.
சரி சரிங்க.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கடை வேணா இங்க வந்தால் வாங்கிக்கலாமா இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குமா?
ஓ இங்கே
எங்களை கட் பண்ணா வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். அப்படியே நம் அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிருங்க.
இந்த நம்பரு இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி கண்ணு எத்தனை கண்ணு வச்சிருக்கீங்க?
இது பதிமூணு கன்று இருக்குங்க காங்கேயத்தில்.
இதே மாதிரி காங்கேயத்துலயே என்னென்ன நேரத்தில் வச்சிருக்கீங்க?
எல்லாமே காங்கேயம் தான்.
எல்லாமே மயில தான்.
காங்கேயம் தான்.
சரி சரி, அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பத்தொம்போது.
ம், முந்நூற்றி முப்பத்தொம்போது. பேருண்ணா?
சின்னத்துறை,
சின்னத்துறை, தரகம்பட்டி ஏரியால இருந்து, சென்னம்பட்டி.
தரகாம்பட்டி ஏரியா, சென்னம்பட்டி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
இது போக நிறைய காலை வரத்து அதிகமாக தான் இருக்கு. ஜெயங்கொண்டம் ஒன்று கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது போக தேனி மலைமாடு பியூர் ஒயிட்டில் ஒன்று வெள்ளை வந்துட்டு இருக்கு. அது அப்படியே உள்ள போய் கேட்டுடலாம். இந்தல போக முடியுமா? நகர்ந்துட்டாங்க, பரவாயில்ல. உதச்சி வச்சு போலாம். ஆனா இந்த மாடு என்ன ரேட் வரும்? அவர் ஓ அங்க ஒருத்தர் ஏறுறாரு. அது அந்த வெள்ளை அவரு தானா? வெள்ளை அவங்களுது. ஆனா இது என்ன விலைனா வரும்? நாற்பது லட்சம். நாற்பதாயிரமா? சரி ஓகேண்ணா. அதே மாதிரி அந்தல தேடி மலை மாடு இருக்கு. இந்தல பார்த்தா இது என்ன காங்கேயம் கிராஸா?
ஆ, காங்கேயம்.
காங்கேயமா காங்கேயம் கிராஸா?
காங்கேயம் கிராஸ்.
காங்கேயம் கிராஸ். என்ன ரேட்னா வருது இது?
இது அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தி அஞ்சு.
ஆ, பல்லு சேர்ந்துச்சு, கடமுளப்பு.
பல்லு கடை முளப்பு. அங்க இருக்கிற அந்த மாடு உங்களுதா?
அது நம்ம.
அது அவருது. சரி ஓகேண்ணா. இது வந்து காங்கேயம் கிராஸ் கடை முளப்பு. இந்த மாதிரி மாடு வேணும்னாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு தான் வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே நம்ம இந்தல போனோம்னா ஓ உதச்சிட போறான் வேற செம சூட்டி போய் ஆடிட்டு இருக்குது. ஏ இது என்ன ரேட் வரும்? அறுபது ரூபா. என்ன ரகத்துல சேருது? மலை மாடு. மலையிலே மரம் வந்திருக்க மாட்டிருக்கு, மரையோடு இருக்கு. பல்லு சேர்ந்துருச்சுங்களா? இது வாடியில இறக்கிருக்கீங்களா? ரெண்டு வாடி. ரெண்டு வாடி இறக்கிருக்கீங்க. எப்படி போக்கு மாடா இல்லை நின்று விளையாடுமா? விளையாட்டு மாடுதான். சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வந்து இங்க சந்தைக்கு ரெகுலராக கொண்டாடுவீங்களா? நீங்க வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்து தான் கொண்டாடுறீங்க. சரி ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ஐம்பத்தி ஏழு. சரிங்க. இது என்ன ரேட்டுன்னு தெரியல. கயிறு மாத்தி பிடிக்கிறாங்க. ஓ இங்க ஒருத்தன் வரானா? சத்தமெல்லாம் போயிட்டு இருக்கு.
அவங்க மாட்டை இழுத்து பிடிக்கிறதே பெரிய மும்முரமா இருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
நல்ல வளதான்.
விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கண்ணா.
நல்லா இருக்கேன். சபரிநாதன்.
ஆ தமிழ் யூடியூபர்ஸ்.
தமிழ் யூடியூபர் லைவ் பண்ணுங்க, வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க இப்போ.
இல்லை இல்லை வீடியோ தான். அது போக மாடு வரத்து அதிகமாக இருக்கு இன்னைக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தேனி மலை மாடுன்னு நினைக்கிறேன். வீட்டில் வளர்த்துற நாட்டு மாடு தாங்கிறாங்க. பல்லு சேர்ந்துருச்சு. நாற்பது ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எத்தனை வாடியில அவுத்துருக்கீங்க? வாடி எத்தனையில அவுத்துருக்கீங்க?
விரட்டுல தானே அவுத்துருக்கு. வாடி அவுக்கலாம்.
விரட்டுல தான். எத்தனை விரட்டு?
ரெண்டு விரட்டை அவுத்துருக்கு.
ரெண்டு விரட்டு. போக்கு மாடா இல்லை நின்று விளையாடுமா?
போக்க மாட்டேன்.
போக்கு மாடு தான். சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் மாடுகள் வேணுனாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா ஹெச்எப் போடிக்கால ரெண்டு வேணாந்துருக்காங்க. மூணு இருக்க மாட்டு இருக்குது. மூணு போடிக்காலை இருக்கு. இந்த போடிக்காலை என்ன ரேட் வரும்? காலை என்ன ரேட் வருங்க?
எழுபத்தஞ்சாயிரம்.
ஒன்றும்.
ஒன்று.
எத்தனை பல்லு போட்டிருக்குது?
இது வந்து நாலு.
நாலு பல்லு. எல்லாம் ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டிருக்கு. அது என்ன ஜெர்சியில சேருமா? அதே ஹெச்எப் தானா?
அது தெரியல, நான் அவங்க.
அவங்களுக்கு அவங்களுக்கு வேறயா? சரி ஓகே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.